ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா TNCM talent எக்ஸாம்ஸ்க்கான பாஸ் மார்க்கு, இன்னும் ஒரு சில பேர் வந்து கட் ஆஃப் மார்க்ஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை பற்றின வீடியோ தான் அது. ஸோ நீங்கள் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு வந்து எழுதி இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஆல்ரெடி டென்டேட்டிவ் வந்து ஆன்சர்ஸ்க்கு வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2 அந்த வீடியோஸை பார்க்கலாம். வீடியோஸ் லிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. நமக்கு பொதுவாக இது வந்து லாஸ்ட் இயரில் எடுத்த மார்க்ஸு ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எவ்வளோ எடுத்திருக்காங்க, ப்ளஸ் வந்து எவ்வளோ மார்க்ஸ் வந்து போயிருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நமக்கு வந்து தெரியும் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா 1000 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, செலக்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? இந்த 1000 ஸ்டூடெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா 500 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மேல், சரிங்களா, ஆண்களை வந்து செலக்ட் பண்ணுவாங்க, பாய்ஸ். அதுக்கடுத்து 500 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல், கேர்ள்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, செலக்ட் பண்ணுவாங்க. இந்த ரிசல்ட்டோட லிஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தான் கொடுப்பாங்க. லாஸ்ட் இயர் அப்படி தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த இயரும் அப்படி தான் கொடுப்பாங்க. பாய்ஸ் தனியாக லிஸ்ட்டு, அதுக்கடுத்து கேர்ள்ஸ் தனியாக லிஸ்ட்டு. இப்போ ஃபஸ்ட்டு பாய்ஸாக இருந்தாலும் சரி கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி ஜென்ரல் கேட்டகரி, அதாவது நீங்கள் வந்து மார்க்ஸ் டாப் மார்க்ஸாக எடுத்திருந்தீங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரி நம்ம வந்து கம்யூனிட்டி வைஸாக பிரிப்பாங்க. பிசிக்கு இவ்வளோ சீட்டு, எம்பிசிக்கு இவ்வளோ சீட்டு, பிசிஎம்முக்கு இவ்வளோ, எஸ்சிக்கு இவ்வளோ, எஸ்சிஏ எஸ்டி ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ சீட்ஸ் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக பிரிப்பாங்க. இப்போ ஜென்ரல் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை சீட்டு நமக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 149 சீட், அதாவது 149 பேர் வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்க. நீங்கள் டாப் மார்க்ஸ் வந்து இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த 149 பிளேசஸில் வந்துடுவீங்க, சரிங்களா? லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 65 மார்க்ஸ் வந்து என்ன இருக்குது, ஸ்டார்டிங் மார்க்காக இருந்திருக்கு. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து ஃபஸ்ட் டைம் நடந்தது, நிறைய பேர்த்துக்கு அவேர்னஸ் இல்லை. இந்த டைம் பார்த்தீங்கன்னா இதை விட கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா இந்த வாட்டி நிறைய பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, முன்கூட்டியே படிச்சிருக்காங்க, சரிங்களா? எல்லாமே நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஸோ எல்லாமே கொஞ்சம் அவேர்னஸாக படிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், சரிங்களா, 149 மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மார்க்ஸ் வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 47 மார்க்ஸ் வரைக்கும் என்ன பண்ணியிருக்கு, வந்திருக்கு. அதுக்கடுத்து பிசி கேண்டிடேட்டில் எவ்வளோ மெம்பர்ஸ் வந்து செலக்ட் பண்ணுவாங்க, எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா 127 பேர் வந்து என்னது செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ லாஸ்ட் டைம் வந்து என்னது 51 மார்க்கில் வந்து என்ன பண்ணியிருக்கு, ஸ்டார்டிங் ஆகிருக்கு பிசியோட அந்த மார்க்ஸ் ஃபஸ்ட்டு மார்க், சரிங்களா? இங்கே வந்து பாஸ் மார்க்லாம் கிடையாது, கட் ஆஃப் மார்க்ஸ். யார் வந்து ஃபஸ்ட்டு மார்க் அதிகமாக இருக்காங்களோ அவங்களுக்கு முன்னாடி, அது பின்னாடி, அது கம்யூனிட்டி வைஸாக என்ன பண்ணும், மாறும், சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜென்ரல் கேட்டகரியில் 51ஓட வந்து என்ன பண்ணுறச்சு, முடிஞ்சிருச்சு. அடுத்து பிசி, சரிங்களா? பிசி கேட்டகரியில் 51 மார்க்ஸ் இருக்கிறவங்களோட என்ன பண்ணுது, ஸ்டார்ட் ஆகுது. இதில் மொத்தம் 127 பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, செலக்ட் பண்ணுவாங்க. இந்த 127 பேரில் அடுத்தடுத்த மார்க்ஸ், சரிங்களா, ஒரே மார்க்ஸ் இருந்தாலும் அவங்களுடைய அடுத்தடுத்து நம்பர்ஸ் கொடுப்பாங்க. பாருங்கள், 50ல் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 10 பேருக்கு மேலே இருப்பாங்க. அதுக்கடுத்து 49, 48 மார்க்ஸு அந்த கம்யூனிட்டி வைஸாக கூப்பிடுவாங்க, அதாவது செலக்ட் பண்ணி வைப்பாங்க, சரிங்களா? அதுக்கடுத்து 48, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 47, லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 127 பேர் வந்து எதோட முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 47 மார்க்ஸில் முடிஞ்சிருக்கு. இங்கே வந்து அந்த விஷுவலி அந்த ஹேண்டிகேப்டட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு PWD candidate சொல்லுவோம், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில மார்க்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஏன்னா நாங்கள் ஃபிசிக்கலி சேலஞ்சு ஸ்டூடெண்ட்ஸுங்கிறதுனால அந்த இது. அதுக்கடுத்து பிசிஎம்முக்கு பாருங்கள். பிசிஎம் மறுபடியும் ஸ்டார்டிங் வந்து என்னது 50 மார்க்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? இதுக்கு பேர் தான் வந்து என்னன்னு சொல்லுவாங்க, கட் ஆஃப் மார்க்ஸ் வந்து மாறும், அந்த கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரி மாறும். சரிங்களா? இதே பிசிஎம் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா 51 அல்லது 52 இந்த மாதிரி இருந்திருந்தாங்கன்னா இந்த கேண்டிடேட்டு ஜென்ரல் கேட்டகரிக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, போயிருப்பாங்க. சரிங்களா? அவ்வளோதான் வித்தியாசம். பிசிஎம்மில் மொத்தம் எத்தனை கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா 17 கேண்டிடேட்டை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, செலக்ட் பண்ணுவாங்க. இதில் பாருங்கள் 50, 48, 47 அந்த 17 மெம்பர்ஸ் வரைக்கும் என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பிசிஎம் வந்து இது வந்து 46 மார்க்ஸ் வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, எடுத்திருக்காங்க. அது வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எம்பிசி அண்ட் டிஎன்சி இது பார்த்தீங்கன்னா மொத்தம் 96 மெம்பர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, செலக்ட் பண்ணுவாங்க. இது ஸ்டார்டிங் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா 51 மார்க்ஸில் ஸ்டார்ட் ஆகிருக்கு. சரிங்களா? 96 மெம்பர்ஸு 50, அதுக்கடுத்து 49, 48, இது கம்யூனிட்டி வைஸாக அப்படியே என்ன பண்ணிகிட்டே வருவாங்க, பார்த்துட்டே வராங்க. மொத்தம் 96 சீட்டுக்கும் இதில் பார்த்தீங்கன்னா அந்த விஷுவலி அந்த ஃபிசிக்கலி சேலஞ்சு இந்த ஸ்டூடெண்ட்ஸோட இதுக்குள்ள 3 இது கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கேண்டிடேட் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 72 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன செலக்ட் பண்ணுவாங்க. இவங்களுக்கும் ஸ்டார்டிங் மார்க் பாருங்கள் 51. ஏன்னா ஜென்ரலில் 51ஓட முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து இருக்கக்கூடியது எல்லாமே அவங்க கம்யூனிட்டியில் தான் வருவாங்க. சப்போஸ் இவங்க 52 மார்க்ஸ் எடுத்திருந்தாங்கன்னா இவங்க வந்து என்னது ஜென்ரலில் போயிருப்பாங்க. 53, 54 எடுத்திருந்தாங்கன்னா ஜென்ரலில் போயிருப்பாங்க. ஜென்ரலில் யார் வேணாலும் வருவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 50 மார்க்ஸு மொத்தம் இதில் 72 கேண்டிடேட் வந்து கொடுத்துருப்பாங்க. 47, 46, 48 இதெல்லாமே. இதில் பார்த்தீங்கன்னா எஸ்சிஏக்குன்னு ஒரு சில சீட்ஸ் வந்து கொடுப்பாங்க. எஸ்சிஏ கம்யூனிட்டி அருந்ததியர் சொல்லி பிரிச்சிருக்காங்க 3%. அதில் பார்த்தீங்கன்னா 14 சீட்டு. சரிங்களா? அவங்களுக்கு மொத்தம் கிடைக்கிறது 14 சீட்டு. 14 சீட்டும் அங்கே பாருங்கள் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, சரிங்களா, 50 மார்க்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 50, 49 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து எஸ்டி கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா 5 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா 1% அவங்களுக்கு வந்து அந்த இடஒதுக்கீடு சொல்கிறது. ஸோ அதனால் 5 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, செலக்ட் பண்ணியிருப்பாங்க. போத் பாய்ஸுக்கும் அதே மாதிரி தான், கேர்ள்ஸ் எல்லாத்துக்குமே அதே மாதிரி தான். இவங்களுக்கும் 51, 48, 47, 46, 47. சரிங்களா? அது கீழே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து என்ன பண்ணியிருக்காது, கிடச்சிருக்காது. ஒரு சில கம்யூனிட்டியில் பார்த்தீங்கன்னா 45 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிடச்சிருக்கும். ஒரு சில கம்யூனிட்டியில் 44 கூட வந்து என்ன பண்ணியிருக்கோம், கிடச்சிருக்கும். சரிங்களா? அந்த கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி மார்க்ஸ் வந்து என்ன வரும், டிஃப்ரெண்ட்டாகவும் அது கட் ஆஃப் மார்க்ஸ் பொறுத்து. ஸோ இந்த வாட்டி எவ்வளோ மார்க்ஸு ஃபஸ்ட் மார்க் வரும்னு சொல்லிட்டு தெரியல. ஃபஸ்ட்டு மார்க் வரதை பொறுத்து தான் அந்த அடுத்தடுத்த கம்யூனிட்டிக்கு வந்து என்ன பண்ணும் கிடைக்கும். ஸோ ஃபைனல் ஆன்சர்ஸ்க்கு வந்தோடனே நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். உங்களுடைய மார்க்கை வந்து நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணிங்கன்னா நம்ம ஓரளவுக்கு எவ்வளோ மார்க்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ உங்களுடைய மார்க்ஸ் வந்து எவ்வளோ அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அடிப்படையில் தான் நமக்கு வந்து சீட் பிரிப்பாங்க. சரிங்களா? கேண்டிடேட் வந்து பிரிப்பாங்க. மொத்தம் வந்து என்னது 500 பேரை ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸாக பிரிப்பாங்க. சரிங்களா? ஜென்ரலுக்கு தனியாக, ஜென்ரலில் எல்லா கேட்டகரியும் அந்த கேட்டகரியே கொடுத்துருக்க மாட்டாங்க. சரிங்களா? யார் வேணாலும் வரலாம், அதனால் அந்த வந்து கேட்டகரி கொடுத்துருக்க மாட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அது என்னென்ன கம்யூனிட்டி அப்படிங்கிறதையும் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதை வந்து நோட் பண்ணி வச்சுங்க. இப்படி தான் நமக்கு வந்து கட் ஆஃப் மார்க்ஸ் வந்து வரும். பாஸ் மார்க் கிடையாது. பாஸ் மார்க் வந்து மினிமம் மார்க்ஸ் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து எவ்வளோ மார்க்ஸ் வேணாலும் எடுக்கலாம். இப்போ ஸ்டார்டிங் மார்க்ஸ் வந்து 70ல் ஆரம்பிக்குது அப்படின்னா அந்த 149 பேரும் வந்து குறைச்சிட்டே வராங்க. 70ல் எத்தனை பேர் இருக்காங்க, அதுக்கடுத்து 69ல் எத்தனை பேர், 68ல் எத்தனை பேர், 67ல் எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு குறைஞ்சிட்டே வரும். அது கம்யூனிட்டியில் வந்து வயசு வந்துச்சுன்னா அந்த கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணும் மாறும். சரிங்களா? இப்படி தான் நமக்கு வந்து வரும். ஸோ ரிசல்ட்டு ப்ளஸ் வந்து கவர்மெண்ட் அஃபிஷியல் ஆன்சர்ஸ்க்கு இதெல்லாமே ரிலீஸ் பண்ணாங்கன்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். இந்த வீடியோ அந்தளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நெக்ஸ்ட்டு ஒரு எக்ஸாம் இருக்குது, தமிழ் எலிஜிபிலிட்டி சாரி தமிழ் திறனறிவு தேர்வு. சரிங்களா? அதுக்கும் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், படிங்க. சரிங்களா? அடுத்து அதுக்கு கால்ஃபர் பண்ணுவாங்க. அதுக்கும் 1500 ரூவா ஸ்காலர்ஷிப் நமக்கு வந்து என்ன பண்ணுவாங்க கொடுப்பாங்க. இதுக்கு 1000 ரூபா, அதுக்கு 1500 ரூவா ஸ்காலர்ஷிப்பு. அது ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ் மட்டும் தான். சரிங்களா? அதை பற்றின டவுட்டு இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோ நம்ம அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். ஸோ thank you for வாட்சிங்.